காரைக்குடி அருள்மிகு முத்துமாரியம்மன் கோயில் திருவிழாவில் 22ஆம் நாள் மண்டகப்படி விழாவானது தேவேந்திர குல வேளாளர்களுக்கு பாத்தியப்பட்டது. அதன் ஒருங்கிணைப்பாளராக மரியாதைக்குரிய பாலு அவர்கள் இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்று இங்கு காரைக்குடி அருள்மிகு முத்துமாரியம்மன் கோயில் திருவிழாவில் மண்டகப்படி விழாவானது 22ஆம் நாள் மண்டகப்படி விழாவானது தேவேந்திர குல வேளாளர்களுக்கு பாத்தியப்பட்டது. அதன் சிறப்பு என்ன? இங்கு தேவேந்திர குல வேளாளருக்கு எந்த மாதிரியான மரியாதை அளிக்கப்படுகிறது?
இது வந்து காரைக்குடி 22ஆம் நாள் மண்டபப்படி நம்ம சுற்று வட்டார தேவேந்திர உலக மக்கள் அனைவரும் சேர்ந்து ஒன்று கூடி பூத்தட்டு ஊர்வலமும் அங்கே கோயிலுக்கு அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனையும் பரிவட்டமும் கட்டப்படும். இரவு 8 மணி அளவில் அந்த கோயில் நிகழ்ச்சியில் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனை, மக்களுக்கு அன்னதானம் நிகழ்ச்சி எல்லாம் சிறப்பாக நடைபெறும். மேலதாளத்துடன் ஊர் மக்கள் அனைவரும் சென்று மகிழ்ச்சியாக கொண்டாடி அனைவரும் விருந்து உண்டு சிறப்புற்று எல்லாரும் அவர்கள் சொந்த பந்தங்கள் சுற்றார் சூழ உறவுகள் சூழ சிறப்பாக நடைபெற்று விழாவில் சிறந்து பங்கெடுப்பார்கள்.
சுமார் எத்தனை பெண்கள் இந்த பூத்தட்டு நிகழ்வில் கலந்துகிட்டு இருக்காங்க?
1000 பேர் பெண்கள் கலந்து கொள்கிறார்கள். 1000 பெண்கள் பூத்தட்டு ஊர்வலமாகவும் ஆண்கள் 1000 பேரும் பூத்தட்டு ஊர்வலமாக எல்லாரும் சிறப்பு கோயிலுக்கு அக்களத்தூர் மூக்கையா திருச்செல்வம் மேளத்துடன் அழைத்து செல்கிறோம்.
1000. இந்த விழா ஒருங்கிணைப்பானது உங்களுடைய தலைமையில் நடைபெறுகிறது இல்லையா?
இந்த சுத்து வட்டார கிராமம் திரு உஞ்சனை நாட்டாமை திரு அருணாச்சலான காரைக்குடியிலிருந்து பாலு, பீமன், கருப்பையா மற்றும் தமிழ்ச்செல்வம், சுத்து வட்டார நண்பர்கள், தலைவர்கள் திரு பொன்னுச்சாமி அவர்கள், நம்ம சுத்து வட்டார நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து அரவணைத்து எல்லா மக்களுடைய அரவணைப்புடவும் எல்லா மக்களுடைய பங்களிப்புடவும் இது சிறப்பாக நடைபெறுகிறது.
உஞ்சனை நாடு என்று சொன்னீர்கள் இல்லையா? அந்த உஞ்சனை நாடு பற்றி சற்று
ஆமாம், உஞ்சனை வந்து 32 கிராமம், 32 கிராம மக்களும் தேவேந்திர குல வேளாளர் மக்களும் இதை வந்து அவசியம் அனைவரும் பங்கெடுத்துக்கிறார்கள். 32 கிராமத்துக்கு திரு உஞ்சனை நாட்டாமை அவர் தான் தலைவர். அவர் முன்னிலையில் இந்த ஊர்வலம் வந்து சிறப்பாக நடைபெறுகிறது. சுத்து வட்டார மக்கள், உஞ்சனை நாட்டினுடைய மக்கள் அருணாச்சல மன்னன் சொன்னால் அனைத்தும் கேட்டுக்கொள்கிற மாதிரி ஒரு ஒற்றுமையுடன் மக்கள் இருக்கிறார்கள். இன்னைக்கு உஞ்சனை நாட்டு மக்கள் 1000 பேர் வந்ததுனால இந்த விழா சிறப்படைகிறது.
உஞ்சனை நாட்டோட சிறப்பு என்னங்கய்யா? உஞ்சனை 32 கிராமம், அந்த அரை கிராமம் பற்றி சற்று விவரமா சொல்லணுங்க.
ஆமா, அரை கிராமம். அந்த கிராமம் வந்து நான் வந்து வெளியூர் அண்ணன் தலைமை நாட்டாம அண்ணன் வந்து சொல்ல சொல்லி திருப்பி வந்து பேட்டி எடுப்போம். திரு இந்த பேட்டி வந்து நான் காரைக்குடி நாட்டுக்கு, காரைக்குடிக்கு தலைவர், அவர் உஞ்சன நாட்டுக்கு அவர் தலைவர். அவர்கிட்ட வந்து பேட்டி எடுப்போம். அண்ணன் வந்து உள்ள இருக்காங்க, பேட்டி எடுக்கலாம்.
மற்ற சமூகங்களிலிருந்து நாம் வேறுபட்டு இன்று 22ஆம் நாள் மண்டகப்படி விழாவானது தேவேந்திர குல வேளாளர்களுக்கு உரியதாக காணப்படுகிறது. இதில் மக்கள் எந்த மாதிரி ஆர்வத்தோட பங்கெடுக்கிறாங்க?
மக்கள் நீங்களே பார்த்திருப்பீர்கள், எழுச்சி கொண்டு அவங்களும் சொந்த, அதாவது சொந்த அவங்களும் சொந்த செலவுல அவங்களும் உயிர் கொண்டு நல்ல சிறப்புடன் மரியாதையுடனும் விழா சிறக்க அனைவரும் ஒத்துழைப்போட அவங்க சொந்த காசுல செலவழிச்சு வர்றாங்க. நல்ல சந்தோஷமா வந்து திருவிழாவை கொண்டாடிட்டு அவங்க சொந்த ஊர்களுக்கு போறாங்க.
இது மற்ற சமூகங்களிடையே உங்களுக்கு ஒரு மற்ற சமூகங்களுடைய ஒத்துழைப்பு எப்படி இருக்கு?
எல்லா சமூகத்தினுடைய ஒத்துழைப்பும் காரைக்குடியில வந்து எல்லாரும் தாயா பிள்ளையும் ஒற்றுமையா இருக்கிறோம். நல்ல ஒத்துழைப்பு அனைவரும். நாங்க வந்து வாரிசால்ட்டி இப்ப நம்மளுக்கு அன்னதானம் எல்லாமே எல்லா சமுதாயமும் சேர்ந்து தான் செய்யறாங்க. நல்ல ஒற்றுமை கோயில்ல வந்து அனைவரும் ஒற்றுமை.
உங்களுக்கு தெரிந்து இந்த விழாவானது எத்தனை வருடங்களாக நடைபெறுகிறது?
சுமார் வந்து நாங்கள் இந்த மண்டபப்படி எடுத்து 30 வருடம் ஆயிட்டது. டாக்டர் வி சேது சார் அவர்கள் தலைமையில் இந்த மண்டபப்படி சுமார் 30 ஆண்டு காலமாக நடைபெறுகிறது. அவர் மறைந்தாலும் அவருடைய தொண்டும் எதுவும் இதுவரையும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அவருடைய ஆத்மா இருக்கத்தட்டியும் நாங்கள் வந்து அவருடைய நினைவாக மண்டபம் இருக்கிறது. மண்டபம் வந்து இந்த எலெக்ஷன்னால இதை கொஞ்சம் சுமாராக கொஞ்சம் 2000 பேரோட பண்ணியிருக்கோம். இல்லாட்டி 5000 பேரோட கொஞ்சம் இன்னும் சிறப்பாக பண்ணுவோம். எலெக்ஷன்னால கொஞ்சம் வந்து எலெக்ஷன் ரூலுக்கு கட்டுப்பட்டு அடக்கி செய்கிறோம்.
அந்த அதாவது நாட்டு தலைவர்களுக்கு பொதுமக்கள் எவ்வாறு ஒத்துழைப்பு தருகிறார்கள்?
பொதுமக்கள் வந்து நாட்டு தலைவர் சொன்னா அதுக்கு மறு பேச்சே பேசுறது இல்லை. இப்போ நாட்டு தலைவர் சொல்லிட்டாங்கன்னா அவ்வளவு இப்போ நீங்களே கண் கூட பார்த்துருப்பீங்க. நாட்டு தலைவர் வந்து பொதுமக்கள் சொல்றத வந்து நாட்டு தலைவரும் கேட்பாங்க. உங்க புல் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க.
இளைஞர்களிடையே வரவேற்பு எப்படியா இருக்கு?
இளைஞர்களுடைய வரவேற்புனாலதான் இந்த திருவிழாவே சிறப்பாக நடைபெறுகிறது. இளைஞருடைய வரவேற்பு ரொம்ப மிக மிக சிறப்பு. அவங்க தான் இந்த அன்னதானத்தை பூரா பொறுப்படுத்தி இளைஞர்களை தான் நடத்துறதை பார்க்குறாங்க. இளைஞர்களை தான் அன்னதானம் பூராமே இளைஞர்கள் பார்க்குறாங்க. அவங்க முன்னில இளைஞர்கள்ட்ட அதை ஒப்படைச்சிட்டோம். இளைஞர்களை தான் அன்னதானத்தை பொறுப்பாக சிறப்பாக பண்றாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆளுகளை பொறுப்படுத்திக்கிட்டாங்க.
இந்த பூத்தட்டுக்கு நிரப்பப்படும் மலர்களின் செலவானது யாரை பொறுத்தது?
தேவேந்திர மகாலை பொறுத்து, தேவேந்திர உறவு முறையை பொறுத்து, தேவேந்திர சுத்து வட்டார மக்களுடைய பங்களிப்பும் பொறுத்து, எல்லாமே சுத்து வட்டார மக்கள் தான். தேவேந்திர கூட வட்டார 32 கிராமம் பிளஸ் ஆத்தங்குடி, புலவாங்குடி, கோணாச்சூர் வயல், இங்கிட்டு உள்ள கிராமம், கோயிலூர், பாதரக்குடி, இந்த எல்லா சுத்து வட்டார மக்களுடைய ஒத்துழைப்போட இந்த விழா சிறப்பாக நடைபெறுகிறது.
உஞ்சனை நாட்டில் சுமார் எத்தனை வசூல், அதாவது எத்தனை குடிகள் உள்ளது சொல்ல முடியுமா?
அது 32 கிராமங்க.
32 கிராமம்,
32 கிராமம், 3500 குடி.
3500 குடி.
ஓகே.
Right, okay.